ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன மினி பிளாக்ல பார்க்குறீங்கன்னா, நேற்று வந்து சிதம்பரம் தில்லை நடராஜா கோயிலில் வந்து தேர் திருவிழா தான். அதுக்கு தான் ஈவினிங் போனோம். பாருங்கள் எவ்வளோ கும்பலை, அவ்வளோ கும்பல் வந்து தேரை இழுக்கிறதுக்கு வந்தாங்க. இந்த தேர் வந்து இப்போ எங்கே நிற்கிதுன்னா, கீழே வீதிக்கிட்ட வர்றதுக்காக அந்த டேர்னிங்கில் நிற்கிது. உள்ளே போக முடியல, அவ்வளோ கும்பல். நாங்கள் பாதி தூரத்துலேயே நின்றுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பசங்களால் ஒன்றும் நடக்க முடியல, அதனால் கிட்டே நின்றுட்டோம். ரெண்டு தேர் வந்து நின்றுடுச்சு கீழே வீதியில். பிள்ளையாரும் இன்னொரு சாமியும் சொல்லி சொன்னாங்க. பாருங்கள், நேரில் வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு என்னோடய வீடியோ மூலயமா உங்களுக்கு வந்து சிவபெருமான் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். என்னப்பன் துணை அனைவருக்கும் இருக்கும். பாருங்கள், நான் லாங் வீடியோவில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக போய் பாருங்கள். அதில் வந்து நிறைய பேர் வந்து சிவன் வந்து தலையில் வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் வந்து விபூதி பூசினாங்க. அதுவும் இல்லாமல் ருத்ரதாண்டம் ஒரு அண்ணா ஆடினாங்க. அதை பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. லேடிஸாக இருந்தால் கூட உண்மையாலுமே இந்த அளவுக்கு ஆடியிருக்க மாட்டாங்க. உண்மையாலுமே சிவனே வந்து ஆடின மாதிரி இருந்தது. அவ்வளோ ஒரு உடம்பு நெளினம், கையெல்லாம் அப்படியே வந்து அப்படியே அப்படியே சிவபெருமான் ஆடினா எப்படி இருக்கும் அந்த காட்சி மாதிரி இருந்தது. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. என்ன கும்பலாக இருந்ததுனால கிட்ட போய் பார்க்க முடியல, அது ஒன்று தான் வருத்தம். ஆனால் அங்கே போனதே வந்து ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இந்த காட்சியை. அதுவும் இல்லாமல் தேர் வர வர எல்லாருமே கோலம் போடுவாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டில் சிதம்பரத்தில் குடியிருக்கும்போது இந்த மாதிரி வந்து நாங்கள் கோலம் போட்டிருக்கோம். பாருங்கள் எப்படி தலையில் வச்சுருக்காங்கன்னா, இந்த ருத்ராட்ச விதை இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதால் வந்து சிவபெருமான் மாதிரி சோடிச்சிருக்காங்க. பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நிறைய பேர் இருந்தாங்க, ஒருத்தவங்க மட்டும் இல்லை, நிறைய விதமாக நிறைய இதாக வச்சுருந்தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களும் அந்த காட்சியை என் மூலயமா உங்களுக்கு காமிக்கிறதுங்கிறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தேர் வந்துகிட்ருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே நிறைய பேர் வந்து சூப்பராக இருந்தது. கிட்ட பார்க்கும்போது உண்மையாலுமே அவ்வளோ ஒரு இதாக இருந்தது. தேரை காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பெரிய தேருன்னு. நடராஜர் இருக்கார், அந்தளவுக்கு பளிச்சுன்னு தெரியல. ஏதோ எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக நான் எடுத்த வீடியோ. பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் ஆகும் இருக்குன்னு நினச்சிட்டு மணி ஆகிடுச்சுன்னு நாங்களும் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தேரை மட்டும் பார்த்துட்டு கிட்ட கிட்ட பார்க்க முடியல, இருந்தாலும் ஓரளவுக்கு பார்த்துட்டு கிளம்பிட்டோம். Thank you friends. Like பண்ணுங்கள். சிவபெருமான்லாம் யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.